Hi friends, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எவ்வளோ நல்லா இருக்கீங்களா? இந்த நாள் எல்லாருக்குமே ஒரு இனிய நாளாக இருக்கட்டும். இன்றைக்கி வந்து நம்மளுடைய லஞ்ச் பார்க்க போகிறோம். வீட்லேயே ரெடி பண்ணி நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன், சரிங்களா? நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் கேட்டிருந்தீங்க இல்லையா, கருவாட்டு குழம்பு வச்சு சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நான் இன்னைக்கு வாழை கருவாட்டு குழம்பு வச்சு தான் நான் இன்றைக்கி லஞ்சாக எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அது மட்டும் இல்லாமல் ஃபாஸ்ட்டாக சாப்பிட போகிறோம். ஒரு ஆள் சாப்பிட்ற அளவுக்கு நான் தான் சாப்பாடு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதுவும் நம்ம ஃபுல்லாக சாப்பிட போகிறோமான்னு தெரியல. இங்கே பார்த்தீங்களா, இன்றைக்கி என்னோடய லஞ்சு கருவாட்டு குழம்பு, அதோட வந்து பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் பொரியல். சூப்பராக இருக்குது. இன்றைக்கி வீட்டு சாப்பாடு தான் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? இன்றைக்கி ஃபாஸ்ட்டாக சாப்பிடுவோம். நீங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தட்டு பார்த்தா சின்னதாக இருக்குல்ல, சாப்பாடு இவ்வளோ தான் இருந்துச்சு. அதனால தான் நீங்கள் தானே சொன்னீங்க தட்டு தகுந்த மாதிரி சாப்பாடு எடுத்துருவாங்கன்னு. நல்லா பெரிய தட்டு எடுத்து வந்துருக்கலாம்.